மணக்க மணக்க ரொம்ப ருசியாக ஒரு மீன் குழம்பு எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி 2 நிமிஷம் வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, பாதி மூடி தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா மசாலா அரைச்சிக்கோங்க. மண் பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 20 பல் பூண்டு, 20 சின்ன வெங்காயம் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்ச மசாலா, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரது வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு புளி தண்ணி, 1.5 கப் அளவு மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைங்க. குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணால் மீன் குழம்பு ரெடி.